கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? உபாகமம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ ஜனமே, இன்றைக்கும் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்களா? இந்த வார்த்தையை கேட்டவுடன் ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், என்னுடைய தற்போதைய நிலை மிகவும் மோசமானதா இருக்கிறது, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, எனக்கு நன்மை நடக்க வாய்ப்பில்லையே, என்னுடைய சரீரத்தில் பலவீனம் அதிகரித்து கொண்டே போகிறதே, இப்பொழுது போய் ஆண்டவர் இப்படி வாக்கு கொடுக்கிறாரே, எப்படி நான் 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். தேவ ஜனமே, வேதத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்த்திருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் வாக்குகளை கொடுக்கும் போது ஒவ்வொருவருடைய நபரின் வாழ்க்கைக்கும் அந்த வாக்கு தத்துவத்திற்கும் சம்பந்தமே இல்லாதது போலத்தான் இருக்கும். அதாவது ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதற்கு எந்த ஒரு அறிகுறியும், நம்புவதற்கு 1% கூட எந்த வாய்ப்பும் இருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் தான் ஆண்டவர் வார்த்தைகளை கொடுப்பார். உதாரணத்திற்கு ஆபிரகாமை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து, நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னாரே, அப்பொழுது அவருக்கு பிள்ளைகள் இருந்ததா என்றால் இல்லை, ஒரு பிள்ளை கூட இல்லை. ஒருவேளை ஒரு பிள்ளைகள் அல்லது 2 பிள்ளைகள் இருந்திருப்பார்கள் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறும் என்பதற்கு சாத்தியம் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்வதற்கும் அவனுடைய வாழ்க்கைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. ஆனால் அந்த நேரத்திலும் ஆபிரகாம் விசுவாசித்தான். ஆண்டவர் அவருக்கு அதை நீதியாக எண்ணினார். ஆண்டவர் சொன்னபடியே அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து இன்றைக்கு அவனுடைய தலைமுறைகள் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் இருக்கும்படியாய் செய்தார். தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்வார் என்று சொன்னால் உங்களுடைய சூழ்நிலையை பார்க்காதிருங்கள், உங்களுடைய தற்போதைய நிலையை பார்க்காதிருங்கள். அவர் சொன்னால் நிச்சயம் செய்வார். ஒரு உண்மை சம்பவத்தை கூட உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சகோதரர் சாம் ஜெபதுரை அவர்கள் ஒரு முறை வந்த கடிதத்திற்கு திரும்ப பதில் அனுப்பும்படியாய் அவர் எழுத உட்கார்ந்தார். அவருக்கு எப்படி எழுதுவது என்றே தெரியவில்லையா. அப்பொழுது அவருடைய காதுகளில் ஒரு வார்த்தை தொனித்துக் கொண்டே இருந்ததாம், நீ அநேக புத்தகங்களை எழுதுவாய், நீ அநேக புத்தகங்களை எழுதுவாய் என்று. அப்பொழுது அவர் நகைத்தாராம். ஆண்டவரே, ஒரு கடிதத்திற்கு கூட பதில் எழுத என்னால் முடியவில்லை, நான் எப்படி புத்தகத்தை எழுதுவேன் என்று அவர் யோசித்து விட்டு கடந்து விட்டாராம். ஆனால் அந்த வார்த்தைகள் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருந்ததாம். நாட்கள் சென்றது. இன்றைக்கு அவர் 800க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதும்படியாய் ஆண்டவர் வைத்தார். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் தற்போதைய நிலையை பார்க்காதிருங்கள். இன்றைக்கு எனக்கு கர்ப்பத்தின் கனி இல்லையே என்று அங்கலாய்க்காதிருங்கள். அவர் உங்கள் சந்ததியையும் வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவார். எனக்கு வேலையே இல்லையே, நான் எப்படி உயர்ந்த ஸ்தானங்களில் அமர முடியும் என்று சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் சொன்னால் நிச்சயம் செய்வார். அன்றைக்கு தாவீதை அழைத்து நான் உன்னை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவேன் என்று சொன்ன போது அவன் எந்த தகுதியும் இல்லை. வனாந்திரத்தில் ஆடுகளை தான் மேய்த்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் தன்னுடைய சூழ்நிலையை பார்க்கவில்லை, வாக்கு கொடுத்த தேவனை பார்த்தார். அது ஆகவேதான் ஆண்டவர் அவனை சிங்காசனத்தில் உயர்த்தினார். இன்றைக்கு நீங்களும் உங்களுக்கு வாக்கு கொடுத்த தேவனை பாருங்கள், வாக்கு தத்தத்தை பாருங்கள். அதை விட்டுவிட்டு உங்களுடைய சூழ்நிலைகளையோ என்னால் என்ன முடியும் என்பதையோ ஒரு நாளும் யோசிக்காதிருங்கள். அவர் உங்களுக்கு சொல்லியபடி இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு ஆசீர்வாதம் எல்லா பகுதியிலும் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். எப்பொழுது தெரியுமா? நீங்கள் சூழ்நிலைகளை பார்க்காமல் வாக்கு கொடுத்த அவரையும் வார்த்தையையும் பிடித்துக் கொள்ளும் போது கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.